அப்படி வாசிக் கொண்டிருக்கும் போது கர்த்தர் ஒரு வசனத்தை எனக்கு ஞாபகப்படுத்தினார். நான் அப்படியே ஆண்டவர்கிட்ட திரும்ப திரும்ப கேட்கிறேன். ஆனால் கர்த்தர் அந்த வார்த்தையை உறுதிப்படுத்தினார். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரத்தில் 11ஆம் வசனம் எப்படியா சொல்லுகிறது. 2 நாளாகமம் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, 2 நாளாகமம் 14:11,
ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு,
ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம்.
கர்த்தாவே, பெலனுள்ளவனுக்காகிலும் பெலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும்.
எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும்.
உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தை ஏராளமான
உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்து ஏராளமான கூட்டத்திற்கு எதிராக வந்தோம்.
இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதே என்றான்.
கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதே. அல்லேலூயா.
அல்லேலூயா.
என்ன ஒரு அருமையான ஒரு வார்த்தை பாருங்க. பலம் உள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம்.
பலனற்றவனுக்காக உதவி செய்கிறது லேசான காரியம். ஆமென்.
அப்ப ஆண்டவருக்கு எல்லாம் லேசான காரியம்.
ஆமென்.
நமக்கு எதெல்லாம் கஷ்டமா தோணுதோ அதெல்லாம் கர்த்தருக்கு லேசான காரியம்.
ஆமென்.
ஆமென்.
ஏன்னா வேதம் சொல்லுகிறது, உலகத்துல பலவான்களை பார்க்கிலும் பலவீனர்களை தான் கர்த்தர் தெரிந்து கொண்டாராம்.
ஹல்லேலூயா.
நம்மளாம் ஒரு பெரிய பலவான்களே கிடையாது. இல்லை, மனதால சோர்வு வந்துருக்குது, எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறோம், எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கு. சரீரத்தில் கூட ஒரு பலவான் கிடையாது. அப்பப்போ வியாதி, பலவீனம், போராட்டம் நம்மெல்லாம் வந்து கொண்டிருக்குது. ஆனாலும் கர்த்தர் நம்மை தான் தெரிந்து கொண்டார். அநேக பலப்படுத்தும்படியே நம்மை தெரிந்து கொண்டார். அதாவது அப்போஸ்தலனாகிய பவுல் 2 கொரிந்தியர் புஸ்தகத்தில் 12ஆம் அதிகாரத்தில் 7, 8, 9 வாசிக்கும் போது ஆண்டவரத்தில் ஒரு காரியத்தை அவர் கேட்கிறார். என்ன கேட்கிறார் சொன்னா, அவருக்கு இருக்கிற பலவீனங்களை குறித்து ஜெபம் பண்றார். ஜெபம் பண்ணும்போது அவர் சொல்றாரு, ஆண்டவரே, நான் உம்மிடத்துல வேண்டிக் கொள்ளுகிறேன், அது என்ன செய்தேன், 3 முறை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் இடத்துல நான் வேண்டிக் கொண்டேன், அது என்னை கொட்டுகிற சாத்தானுடைய தூதனாக இருக்கிறதுன்னு சொல்லி இந்த பலவீனத்தை குறித்து பவுல் சொல்றார். 2 கொரிந்தியர் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம்.
அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அன்றியும் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு. நல்லா கவனிங்க, எனக்கு அன்பான தேவ பிள்ளை. சில நேரத்தில் வேண்ட ஆண்டவர் நமக்குள்ள பலவீனத்தை அனுப்புறாரு சொன்னா, நாம கர்த்தருடைய பெரிய பலவான் இல்லைன்றதை உணர்த்தவருக்காக அனுப்புவார்.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுவோமா?
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
சில நேரத்தில் சாப்பிடும் போது டக்குன்னு அந்த புறையேறும், ஒரு செகண்ட் தான் உயிர் போய் உயிர் வர மாதிரி இருக்கும். அது எத்தனை பேர் ஃபீல் பண்ணல தெரியல. நான் யோசிப்பேன், அப்படியே விட்டா அவுட்டு நம்ம. அப்பதான் நினைப்போம், ஆண்டவரே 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 ஆண்டவரேன்னு தட்டுவாங்க. நான் யோசனை பண்ணி பண்ணி பார்த்துருப்பேன். அப்ப என்னன்னா, பவுலே சொல்றார், எனக்கு ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை குற்று சாத்தானுடைய தூதனாயிருக்கிறது, அது என்னை விட்டு நீங்கும்படிக்கு நான் 3 முறை நான் கர்த்தரிடத்துல வேண்டிக் கொண்டேன்.
என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை குட்டும் சாத்தானுடைய அது என்னை விட்டு நீங்கும்படி நான் 3 தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பெலன் பூரணமாய் விளங்கும் என்றார்.
அதற்கு அவர் சொல்றாரு, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார்.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
அப்ப என்னன்னா, நம்முடைய பலவீனத்தை குறித்து ஒரு மேன்மை பாராட்டாத ஒரு பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறார். நம்ம பலவீனத்தெல்லாம் அவர் தெரியும், நம்முடைய பிரச்சனையெல்லாம் அவர் தெரியும், நம்முடைய போராட்டமெல்லாம் அவர் தெரியும், நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் அவருக்கு தெரியும், நம்முடைய ஏக்கங்கள் எல்லாம் அவருக்கு தெரியும், எல்லாம் அவருக்கு தெரியும். அப்போ இந்த ராஜா என்ன செய்யறான்னு சொன்னா, ஆசா ராஜா அபியா இறந்த பின்பு அவன் பட்டத்துக்கு வரான். நீங்க வீட்டில் சென்று வாசிச்சு பாருங்க, தேவையில்லாத காரியத்தெல்லாம் எடுத்து போடுறான், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தெல்லாம் எடுத்து போடுறான். எடுத்து போட்டுட்டு அவன் நாட்கள்ல தேசத்துல ஒரு பெரிய இளைப்பாறுதலை கர்த்தர் கொடுக்கிறாராம். இளைப்பாறுதல்னா ஒரு அமைதியான ஒரு காரியமாக இருக்கு. நகரத்தெல்லாம் கட்டுறான், நிறைய காரியங்களை செய்து கொண்டு வரான். அப்படி வரும்பொழுது எப்பவுமே பாருங்க, நல்லா கவனிங்க, நம்ம நல்லா இருக்கிறது நிறைய பேர் பிடிக்காது. இப்போ பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு புது வீடு கட்டணும்னு வச்சுக்க, எதிர்த்த வீட்டுக்காரர் கோவம் வரும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தான், ரொம்ப பண்ணான், ஆனால் எப்படி வீடு கட்டுறான் தெரியலையே. அப்போ என்னன்னா, இந்த ராஜாவுக்கு விரோதமாக நிறைய ராஜாக்கள் எழும்புறாங்க. அப்போ இவன் யோசிக்கிறான், இவன் கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க இவங்கிட்ட, ஆனால் வர ராஜாக்கள் ஏராளமான ஆட்களை கூட்டிக் கொண்டு வரும்போது ஒரே ஒரு காரியத்தை செய்கிறான். நல்லா கவனிங்க, அதுதான் முக்கியமான காரியம். தாழ்மை உள்ளவர்களுக்கோ கர்த்தர் கிருபை அளிக்கிறார். அவன் என்ன செய்யறான், வேற ஒரு காரியத்தை அவன் செய்யல. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, 10ஆம் வசனத்தை வாசி பாருங்க, 9 வாசிங்க.
அவர்களுக்கு விரோதமாக எத்தியோப்பியனாகிய சேரா 10 லட்சம் பேர்கள் சேர்ந்த சேனையோடும் 300 ரதங்களோடும் புறப்பட்டு மரேசா மட்டும் வந்தான்.
அவர்களுக்கு விரோதமாக எத்தியோப்பியனாகிய சேரா 10 லட்சம் பேர்கள் சேர்ந்த சேனையோடும் 300 ரதங்களோடும் புறப்பட்டு மரேசா மட்டும் வந்தான்.
அப்பொழுது ஆசா அவனுக்கு எதிராக புறப்பட்டான்.
ஆசா புறப்பட்டான்.
மரேசாவுக்கு அடுத்த
செப்பத்தா என்னும் பள்ளத்தாக்கில யுத்தத்திற்கு, ஆமா, அந்த நேரத்தில் கடைசி நேரம் யுத்தம் நடக்க போகுது.
அணிவகுத்து நின்றான்.
ஆனால் ஒரே ஒரு காரியத்தை அவன் செஞ்சான். நல்லா கவனிங்க எனக்கு அன்பானவர்களே, இந்த நாள் நீங்கள் சொல்கிறீங்க, நான் பலவீனமான பாண்டம், எங்களால் சத்துரு எதிர்க்க முடியல, எங்களால் ஒன்றுமே செய்ய முடியல, நாங்கள் என்ன செய்ய போகிறோம் தெரியலையேன்னு சொல்லி ஒரு வேளை கலங்கி கொண்டிருக்கலாம். என் ஆண்டவர் சொல்றார், எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு ஒரு காரியத்தை சொல்றான். ஆண்டவரே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம் சொல்லிட்டு ஒரு காரியத்தை அவன் ரொம்ப அழகா சொல்றான்.
பலனற்றவனுக்காக உதவி
அவன் என்ன சொல்றான் பாருங்களேன். கர்த்தருக்கு சொந்த தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்.
எங்கள் தேவனாகிய கர்த்தாவே எங்களுக்கு துணை நில்லும், உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்திலே ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம்.
உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான வந்தோம். கர்த்தாவே.
உம்மை சார்ந்து தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அல்லேலூயா சொல்லுவோமா? இந்த பெரிய 10 லட்சம் பேரை அடிக்கிறதுக்கு உம்மை சார்ந்து தான் நாங்கள் வந்திருக்கிறோம். ஆக நீங்க என்ன செய்யணும்? எங்களுக்கு துணை நிற்கணும். அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
சொல்லிவிட்டு அவன் இன்னொரு காரியத்தை அவன் சொல்றான் பாருங்க, துணை நில்லும், நீர் எங்கள் தேவன்.
நீர் எங்கள் தேவன், மனுஷர் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்றான்.
மனுஷன்னா என்ன சொல்றேன்னா, நான் தேவனுடைய பிள்ளையா இருக்கிறேன், இந்த உலகத்தில் இருக்கிற மனுஷங்களை மேற்கொள்ள விடாத செய்யும் ஆண்டவரேன்னு சொல்றான். அல்லேலூயா சொல்லுவோமா? நல்லா கவனிங்க. நல்லா ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கும் தேவனுடைய பிள்ளைகளுக்கும் உலகத்து மனுஷனுக்கும் ஆண்டவர் பெரிய வித்தியாசத்தை காண்பிப்பார். இல்ல, மனுஷனுக்கு, சாதாரண மனுஷனுக்கும் தேவ பிள்ளைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. நம்ம கூட கர்த்தர் இருக்கிறத மற்ற ஜனங்களை உணர்ந்து கொள்வார்கள். நம்ம சொல்ல வேணாம், நம்ம வெளில அவன் சொல்றான் பாருங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தாவீது யாரு? ஒரு பாட்டு கூட இருக்குது இல்ல, லேசான காரியம் எதுவும் லேசான காரியம், பலமுள்ளவன் பலனற்றவன், பலமுள்ளவன் பலனில்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் புரிவது லேசான காரியம். என் இயேசுவுக்கு லேசான லேசான காரியம், எதுவும் லேசான காரியம். கூழாங்கல்லாலே லேசான காரியம், கூழாங்கல்லாலே கோலியாத் வீழ்ந்தது லேசான காரியம். ஆழ்கடல் மீனதில் வரி பணம் பெறுவதும் லேசான காரியம். பாடுங்க.
ஆழ்கடல் மேலே வரி பணம் செலுத்துதல் லேசான காரியம்.
லேசான காரியம். அல்லேலூயா சொல்லுவோமா? கூழாங்கல்லாலே அவ்வளோ பெரிய கோலியாத்தை சின்ன கல்ல அடிச்சிட்டான் தாவீது.
கோலியாத். ஆமென்.
லேசான காரியம். ஆனால் பார்த்து பார்வைக்கு எப்படி ஒரு பெரிய படையே அவன் பயப்பட காட்டின்னு இருக்கிறான். வாங்கடா, யாரோட சண்டைக்கு என் கூட வாங்கடான்னு. கடைசியில் சின்ன தாவீது ஓடி போய் ஒரு கூழாங்கல் அடிச்சு காலி பண்ணிட்டான். இது கர்த்தருக்கு லேசான காரியம். அல்லேலூயா சொல்லுவோமா? பேதுரு கேட்கிறாரு, ஐயோ நம்ம கிட்ட வரி கேட்குறாங்க, நான் என்ன பண்றது? நேரா போ, என்ன செய், தூண்டில போடு, ஒரு மீன் மாட்டும், அந்த மீனுக்குள்ள என்ன செய்யுது, காசு இருக்கும் பாருன்னாரு. போகிறான், மீனை போட்டான், வலையை போட்டான், மீன் போட்டான், எடுத்தான் மீனை பார்த்தான், வாயில் ஒரு வெள்ளி பணம் இருந்துச்சு, போய் கட்டிட்டான். அது ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. பேதுரு எப்படி தெரியும் ஆண்டவருக்குன்னு? அப்போ எல்லாவற்றையும் அறிந்தவர் சொல்கிறாரு, நீங்கள் இப்போ ஒரே ஒரு காரியம் செய்யணும். ஒருவேளை உங்களுக்கு விரோதமாக சத்துருக்கள் எழும்பி கிரியை செய்து கொண்டிருந்தா ஆண்டவர் சொல்லுங்க, எங்கள் தேவனாகிய கர்த்தாவே எங்களுக்கு துணை நில்லும், பலமுள்ளவனுக்காகிலும் ரொம்ப பலவீனமா இருக்கிற ஆண்டவரே எங்களை ஜெபிக்க தான் முடியும், ஆனால் எங்களுக்கு உதவி செய்வது உமக்கு லேசான காரியம் சொல்லுங்க.
ஆமென். பலனற்றவனுக்காக காரியம்.
என்ன வசனம் சொல்லுது? தொடர்ந்து வாசிக்கும் போது வாசிங்க, 13 14 வாசிக்கும் போது,
அவர்களை ஆசாவும் அவனோடு இருந்த ஜனங்களும் கோரார் மட்டும் துரத்தினார்கள்.
ஜனங்களும் துரத்தினார்கள்,
எத்தியோப்பியர் திரும்ப பெலன் கொள்ளாதபடிக்கு முறிந்து விழுந்தார்கள்.
முறிந்தார்கள்.
கர்த்தருக்கும் அவருக்கு சேனைக்கும் முன்பாக நொறுங்கி போனார்கள்.
ம் ஆ ம்
அவர்கள் மிகுதியாக கொள்ளையடித்து கேராகின் சுற்று பட்டணங்களை எல்லாம் முறியடித்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ
கர்த்தரால் அவர்களுக்கு பயங்கரம் உண்டாயிற்று.
பயங்கரம் உண்டாயிற்று.
அந்த பட்டணங்களை எல்லாம் கொள்ளையிட்டார்கள்.
ஆமென். கொள்ளையிட்டார்கள்.
அவைகளில் கொள்ளை மிகுதியாகப்பட்டது.
ஆமென். அல்லேலூயா சொல்லுவோமா?
ஹல்லேலூயா.
பாருங்க, அப்படி ஜெபம் பண்ண உடனே ஆண்டவர் அற்புதம் செஞ்சார்.
ஆமென்.
இவங்க போய் அவங்கள துரத்த 10 லட்சம் பேரோடு வந்த ஜனங்களை இவங்க துரத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இன்னைக்கு என்னன்னா, உங்களுக்கு விரோதமாக யார் எழும்பினாலும், சத்துருக்கள் எழும்பினாலும், மந்திரங்கள் தந்திரங்கள் பில்லி சூன்யங்கள் பிசாசு யார் எழும்பினாலும், நீ முழங்கால் படிட்டு தேவ சமூகத்தில் ஆண்டவரே பலமுள்ளவனுக்காகிலும் உதவி செய்வது மக்கள் என்ன செய்ப்பா?
பலனற்றவனுக்காகிலும் லேசான காரியம்.
ஏன்னா வேதத்துல சத்துவம் இல்லாத ஜந்துக்களை குறித்து ஒரு காரியம் சொல்லியிருக்கிறார் நீதிமொழிகள்ல. நீதிமொழி 30ஆம் அதிகாரத்துல ஒரு வசனம் இருக்குது, ஆண்டவர் எனக்கு காண்பித்தார். 30ஆம் அதிகாரத்துல 24ஆம் வசனம். அதுங்களுக்கே அவ்வளோ ஞானத்தை பலத்தை கர்த்தர் கொடுக்குறாருன்னா, இந்த வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தருடைய பிள்ளைகளாகி இருக்கிற நமக்கு ஆண்டவர் எவ்வளோ விசேஷத்தை ஞானத்தை கொடுப்பார், எவ்வளோ விசேஷத்தை பலத்தை கொடுப்பார்.
ஆமென்.
வாசிச்சு பாருங்க, நீதிமொழி புஸ்தகம் 30ஆம் அதிகாரத்துல 24ஆம் வசனத்தை வாசிங்களேன்.
பூமியில் சிறியவைகளாய் இருந்தும் மகா ஞானம் உள்ளவைகள்
பூமியில் சிறியவைகளாய் இருந்தும் மகா ஞானமுள்ளவைகள் 4 உண்டு.
நான்குண்டு.
பூமியில ரொம்ப சிறிய மிருகம் பூச்சி வச்சுங்களேன், அது 4 உண்டு. வாசிங்க.
அவையாவன அற்பமான ஜந்துவாய் இருந்தும் கோடை காலத்திலே தங்கள் ஆகாரத்தை சம்பாதிக்கிற எறும்பும்
அவையாவன அற்பமான ஜந்துவா இருந்தாலும் போதும். ஒண்ணு ஃபர்ஸ்ட் யாரு?
எறும்பு எறும்பு
அற்பமான அற்பமான ஜந்து
ஜந்து.
ஜந்து.
அப்படின்னா அற்பமா ஒண்ணுமே இல்லை, மெச்ச செத்து போயிடும். அப்படி அப்படி மெரிச்சா நம்ம கடிக்கணும்னு வச்சுங்களேன், டப்புனு ஒரு தட்டினா காலி. அந்த அற்பமான ஜந்துவாக இருந்தால் நல்லா வாட்ச் பண்ணி பாருங்க. கோடை காலத்தில் சுறு சுறு சுறுப்பா என்ன செய்யுமா, எல்லாத்தையும் எடுத்து போயிட்டு அதில் புற்றில் போய் சேர்த்து வைக்குமா. ஏன்னா மழை காலம் வந்தால் அதுங்களால தண்ணியில் என்ன செய்ய முடியாது, இறங்க முடியாது. நம்ம பாருங்க, இப்போ வெள்ளம் வந்துச்சு, இப்போ ஆந்திராவில் காட்டினாங்க, அப்படியே நிற்கிறாங்க எல்லாம் மெத்த மேலே அப்படி அப்படியே எல்லாம் வருது, ஹெலிகாப்டர் வந்து போகுது. ஆனால் இந்த நம்ம யோசனை பண்ணுவோம், இந்த மழை காலத்தில் எறும்பெல்லாம் என்ன செய்யும் யோசனை பண்ணிக்கிறீங்களா? ஆனால் பைபிளில் சொல்லுது, அற்பமான ஜந்துவாக இருந்தாலும் கோடை காலத்தில் செய்கிற சம்பாதிக்கிற
சம்பாதிக்கிற கோடை காலத்திலே தங்கள் ஆகாரத்தை சம்பாதிக்கிற எறும்பும் சத்துவமற்ற ஜந்துவாயிருந்தும் தங்கள் வீட்டை கன்மலையின் மேலே தோண்டி வைக்கும் புலி மூசல்களும்.
ஒன்று. ரெண்டாவது, சத்துவமற்ற ஜந்துவா இருந்தும் நல்லா கவனிங்க, சத்துவமற்ற ஜந்து முயல், சாதாரண ஒரு முயல் காதை பிடிச்சி அப்படி தூக்கிடுவோம் நம்ம. அந்த சத்துவமற்ற முயலா இருந்தாலும் கூட அது கூட்டம் எங்க கட்டும் தெரியுமா? கண்மலை மேல கட்டும். அல்லேலூயா சொல்லுவோமா?
ஆமென். அல்லேலூயா.
கண்மலை என்னங்க, உயர்ந்த அடைக்கலத்துல போய் கடினமான பாறைகளுக்கு நடுவே குடாஞ்சு அங்க போய் என்ன சும்மா வீட்டை கட்டுமா? நான் ஒன்றும் கிடையாது. கண்மா நல்லா கவனிங்க, வேதத்தில் எவ்வளோ அழகா நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதான் ஆண்டவர் சொல்றார், எறும்பிடத்துல கற்றுக்கொள்ளுங்கிறது பைபிள்ல. நம்ம சுறுசுறுப்பா இருக்கணும்னா நம்ம அநேக நேரத்துல நம்ம நாட்களை வீணாய் கழித்து கொண்டிருக்கிறோம். ஆனா எறும்பை பாருங்க, மழை காலத்துல வரும்னு சொல்லி கோடை காலத்துல சேர்த்து வைக்குது. சத்துவம் இல்லாத ஜந்து ஈஸியா பிடிச்சி சாகடிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு முயல் தன் கூட்டை எங்க கட்டுமா?
கன்மலையின்
கண்மலையில. நாம எங்க கட்டணும் கூட்ட? இயேசு கிறிஸ்துவாகிய கண்மலையின் மேல நாம கட்டணும். அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
அவர் தான் கண்மலையாக இருக்கிறார். பாடுறது பெருசுல, எந்த கண்மலையானவரே என்னை காக்கும் தெய்வம் நீரேன்னு பாடுறோம். ஆனா சத்துவம் இல்லாத ஜந்துவா கூட சாதாரண இடத்துல அது வீடை கட்டாது. யாரும் நெருங்க முடியாத ஒரு கண்மலையில வீட்டை கட்டும். அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
மூணாவது ஒண்ணு இருக்குது, ராஜா இல்லாதிருந்தும்
ராஜா இல்லாதிருந்தும் பவுஞ்சு பவுஞ்சாய் புறப்படுகிற வெட்டுக்கிளிகளும்
வெட்டுக்கிளிகள். ராஜாவே அது கிடையாது, ஆனால் எங்க போனாலும் என்ன செய்யலாம், கும்பல் கும்பலா போவாங்க. வீட்டு கூட்டம் வாங்கன்னா 4 பேர் தான் வருவோம். நம்ம எங்க விட்டு வந்துட்டீங்க? எல்லாம் வீட்டில் இருக்கிறாங்க, நாங்கள் மட்டும் தனியாக வந்துக்கிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
பவுஞ்சு பவுஞ்சா புறப்பட்டு வருது. அடுத்தது
தன் கைகளினால் வலையை பின்னி அரசர் அரண்மனைகளில் இருக்கிற சிலந்தி பூச்சியுமே.
ஆ ஆ ஆ பெரிய ஆச்சரியம். நம்ம கூட அந்த மாதிரி தைக்கவே முடியாது. நீங்கள் களைச்சி விட்டு பாருங்களேன், ஒரு 24 ஹவர்ஸில் போய் பார்த்தா திரும்ப என்ன செஞ்சுருக்கோம், முயற்சியோடு கட்டியிருக்கோம். ஒரு ராபர்ட் புரூஸ் ராஜா அப்படிதானா, அப்படியே ஒரு திரும்ப தோத்துட்டானா, அவன் தோத்துட்ட நம்பிக்கையற்றவனா போயிட்டு ஒரு இடத்துல தங்கி இருக்கிறானா ஒரு குகைக்குள்ள. அப்போ ஒரு சிலந்தி என்ன பண்ணா ஒரு கூடை கட்டுதான். ஃபஸ்ட்டு விழுந்து போச்சு, திரும்ப ஒரு கூடை கட்டுது, திரும்ப அழையுது. அப்படியே முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி முயற்சி கடைசியில் ஒரு பெரிய அழகான அந்த வலையை பின்னிச்சு. அப்போ யோசனை பண்ணலாம், சாதாரணமான இந்த சிலந்தியே ஒன்றுமே இல்லை, அதுக்கு சின்ன பூச்சி, இதுவே இவ்வளோ முயற்சி செஞ்சு இவ்வளோ அழகான கூடை கட்டுமானா நாம ஏன் அந்த முயற்சி செய்யக்கூடாது? நம்ம சொல்கிறோம் இல்லையா, சோமநாதபுரத்தின் மேலே 14 முறை படையெடுத்தார். யார் அவர்?
கரிகாலன் கடைசியா கொள்ளையடிச்சாரு. யாரு? நம்ம சொல்லுவோம் அடிக்கடிக்கு, என்ன முகமது? கஜினி முகமது. எத்தனை முறை அடிச்சாரு? 14 முறை ட்ரை பண்ணார். எப்படியாவது இந்தியாவை காலி பண்ண, எப்படியாவது காலி பண்ண. 14 முறையில காலி பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் வாரின்னு போயிட்டார், செல்வங்களெல்லாம். அப்போ என்னன்னா, அப்போ சாதாரணமான ஒரு ஜந்துவா இருக்கிற அதுகளுக்கே விசேஷத்தை கிருபை கர்த்தர் கொடுத்துருக்கிறாருன்னா உங்களுக்கு எனக்கு கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? கொடுத்துருக்கிறாரா கொடுக்கலையா? கொடுத்துருக்கிறாரு. நம்ம என்ன செய்யல? செலவு பண்ணாமல் வச்சுருக்கிறோம். செல்போன் மட்டும் செலவு பண்ணி சார்ஜ் போட்டுக்கிறோம். ஆனால் நமக்கு சார்ஜ் என்ன செய்யல? போட மாட்டேன்றோம். அப்படியே ஆனால் நடக்குது நடக்கட்டும், நடக்காச்சு அப்படியே உட்காந்துக்கிட்டோம். அப்படியெல்லாம் இருக்கவே கூடாது. நடக்கும். கர்த்தர் என்னை பலவானாய் மாற்றுவார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லி நீ அறிக்கையிடும் போது, எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் சொல்றாரு, பலன் உள்ளவனுக்காகிலும்
பலனற்றவனுக்காகிலும் உதவிகள் செய்வது.
யாரெல்லாம் நான் பலவீனமான ஆளு சொல்லி கை தூக்க பார்க்கலாம். சில பேர் ஒத்துக்க மாட்டாங்க பலவீனத்தை. எல்லாரும் பலவீனமான தான். அல்லேலூயா சொல்லுவோமா?
ஹல்லேலூயா.
எல்லாருக்குள்ளும் பலவீனம் இருக்குது. ஆனா உங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவாலே எல்லாவற்றையும் செய்ய உங்களுக்கு பலன் உண்டு. கர்த்தர் உங்களுக்கு பெரிய பலனை கொடுக்க போறார்.
ஆமென்.
ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன, நீ வேண்டியபடிலாம் செஞ்சுட்டேன்னு சொல்லிட்டாரு. ஆனா சில நேரத்தில் அதை கெடுக்கிறதுக்காக பிசாசு தான் செய்வான், பல காரியங்கள் செய்வான். நம்ம அப்போ சோறு போடையும் கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணாரு. வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராக இருக்கிறாரே என்றார் பவுல். அப்ப பண்ணினவர் உண்மை உள்ளவர், அதற்கான முயற்சி நம்ம செய்யணும்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா சொல்லுவோமா? இந்த பக்கம் ஒரு பெரிய பாதை உண்டாக்கணும்.
ஹல்லேலூயா.
நீ முதல்ல என்ன செய்யணும்? பாதை உண்டாக்கணுங்க. ஒரு பாதை போகணும்னா என்ன செய்யணும்? அதுக்குள்ள உட்காந்து பாதை உண்டாகும், பாதை உண்டாகும், நெல் விளையும், நெல் விளையும். பார்த்தது விளையுமா? நீ தான் போய் என்ன செய்யணும்? ஏர் பூட்டி உழுது ஆழப்படுத்தி விதையை விதைச்சு தண்ணியை ஊற்றி நாற்று நட்டு களை பறிச்சு இதெல்லாம் பண்ணாதான் நீ அறுவடை செய்ய முடியும்.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுவோமா?
ஹல்லேலூயா.
அப்ப ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நீங்க பலவீனம்னு சொல்லவே சொல்லாதீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆள் இவரு. யாரு? காலேப். காலேப் 80 வயசு ஆகி போச்சு. யோசுவா எல்லாருக்கிட்ட பங்கு போடுறாரு. அப்போ சொல்றாரு, மலை நாட்டு இருக்குது. அவர் கேட்குறாரு, அப்படியே வாலண்டியாக கேட்குறாரு, அந்த மலை நாட்டை எனக்கு கொடுப்பான்றாரு. யோசுவா சொல்றாரு, யோ உனக்கு 80 வயசு ஆகி போச்சு, நீ போய் மலை நாட்டை கேட்குற. நெவர் நெவர், நான் உன் கூட வரும்போது எத்தனை வயசு இருந்துச்சு தெரியுமா? அந்த பலன் இன்னும் எனக்கு அப்படியே இருக்குது. அந்த பலனே வயசாயிடுச்சுன்னு சொல்லவே சொல்லாதீங்க, தயவு செய்து சொல்லாதீங்க. அது ஒரு பலவீனம். உங்களுக்கு என்ன வயசாச்சுங்க அப்படின்னா அதுதான் பலவீனம். ஐ ஆம் யங்குன்னு சொல்லுங்க. இப்போ நான் எங்கே தான் இருக்கேன்னு சொல்லுங்க. கர்த்தர் கூட நான் இன்னும் வாலிபனாக தான் இருக்கிறேன், கர்த்தருக்குள்ள இன்னும் பலவானா இருக்கிறேன்.
ஆமென்.
அப்படி சொல்ல சொல்ல ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார்.
ஆமென்.
ஆண்டவர் தந்த நாளுக்காக நாம் எல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா?
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
நம்ம இந்த வீட்டு கூட தேவன் ஆஸ்வதிக்க முடியாது ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? தொடர்ந்து ஒவ்வொரு குடும்பத்திலும் தேவன் ஆசீர்வாதம் தரும்படியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? அந்த பலவீனமான பிள்ளைகளை இன்னைக்கு கர்த்தர் பலப்படுத்த போறார். முழங்கால் போட போட்டுனே உங்களுக்கு இருக்கிற எல்லா சத்துருக்களின் கிரியைகளையும் கர்த்தரை அழிக்க போறார், நிர்மூலமாக்க போறார், உன்னை பலப்படுத்துவார். கர்த்தருடைய பலப்படுத்தி உன்னை ஆஸ்வதிக்க போகிறார். உன்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே. ஆமா, அவர் சொல்றாரு பாருங்க, ஏசாயா 41:10 சொல்லுது, நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ திகையாதே, நான் என்ன செய்வேன், பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தில் உன்னை தாங்குவேன். இவ்வளவு வேர்டு யாருங்க கொடுக்கும்? எந்த கடவுளை நம்ம கொடுக்க முடியும்? நீ பயப்படாதப்ப நான் உன் கூட இருக்கிறேன். நீ சொல்ல வேணாம், என் கூடவே இரும். ஓ இயேசுலாம் கூப்பிட வேணாம், அவர் உன் கூட தான் இருக்கிறார். அல்லேலூயா. என் பக்கத்திலே இரும், உன் பக்கத்துல தான் இருக்கிறார். நம்ம தான் தெரியாம தேடினே பாடுகிறோம், உன் கூடவே இரும், என் பக்கத்திலே இரும் இருக்கிறார். ஆனா நீ எப்படி இருக்கிறன்னு அவர் பார்க்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? நீ முழங்கால் படிக்கிட்டு ஜெபிப்போம், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அவர் கர்த்தர் தந்த இந்த வாக்குத்தத்தத்திற்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? விசேஷமாக நம்முடைய சபையில இருக்கிற பலவீனமாக இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? போராட்டத்தோடு இருக்கிற பிள்ளைகளோட வாழ்க்கையில தேவன் அமைதியை கொடுக்க முடியாது ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? நம்முடைய சபை தேவையெல்லாம் கர்த்தர் சந்திக்க முடியாது ஸ்தோத்திரம் பண்ணுவோம். வந்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆஸ்வதிக்க முடியாது ஸ்தோத்திரம் பண்ணுவோம். நம்முடைய பிதாவாகிய தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். குமாரனாகிய இயேசுவை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். பரிசுத்த ஆவியான தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.